மக்களின் கனவுகளை அடைவதற்கு காரணமாக இருந்து வருகிறார் SOBA Builder and Land Promoters in Managing Director Engineer Solai Alagu. I request Engineer Solai Alagu, a Managing Director, a SOBA Builder, to come to the stage for the honor. Congratulations, sir. Please share a few words about your business.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Sofa, என் பேர் வந்து சோலை அழகு, SOBA Builders and Land Promoters. Building வந்து ஒரு 30 வருஷமாக இந்த ஃபீல்டில் வந்து பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பில்டிங் கட்டுறதுக்கு இடம் வேணும் அப்படின்னா நம்ம லேண்ட் ப்ரொமோட்டர்ஸில் மதுரையை சுற்றி டிடிசிபி அப்ரூவல் வித் ரெராவோட இடமும் கொடுத்துட்டு இருக்கோம். வீடு கட்டி அந்த இடத்துல வந்து வீடு கட்டி நம்ம நிம்மதியாக இருக்கணும், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதுரையை சுற்றி பல இடங்களில் ஃபார்ம் ஹவுஸ் ஒரு 21 சென்டாக பண்ணை வீடுகள் மாதிரி எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் AMCE, Association of Madurai Civil Engineer, அதோட நான் ஃபவுண்டர் பிரசிடென்ட். 2007இல் ஆரம்பித்தது. 35 இன்ஜினியர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 500 இன்ஜினியர்ஸ் அதிகமான தமிழ்நாட்டில் நம்பர் 2 பிளேஸில் இருக்கும். இப்போ கூட வைகை ப்ராஜெக்டில் படி கட்டினது நம்ம அதை ஒரு 58 லட்ச ரூபாய்க்கு நமக்கு நாமே திட்டத்தில் பண்ணியிருந்தோம். அதுபோக சோபிட் ஹவுஸ் கீப்பிங் ப்ராடக்ட் ஒரு 40 பேர் நம்ம இதில் ஒர்க் பண்ணுறாங்க. ஃப்ளோர் கிளீனிங்லேருந்து கிட்ட எல்லா டாய்லெட் கிளீனிங், ரூம் ஃப்ரெஷ்னஸ் எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா போயிட்டுருக்கு. அடுத்து இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஆர்பி பயோ செப்டிக் டேங்க், அது நம்ம சொந்தமாக பிராண்டடாக நம்மளே தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி இன்ஜினியர்ஸ் எல்லாமே நம்ம இதில் தான் வாங்கிட்டு இருக்காங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஸோ இந்த யாருமே தெரியாத இடத்துக்கு வந்திருக்கோம்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்தோம்னா நான் பாண்டியாஸ் பிஎன்ஐ எல்லாமே நம்மளோட நெருங்கிய நண்பர்களாக தான் இருக்கீங்க. இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த ரியாஸ் சகோதரர் அவர்களுக்கும் மற்றும் அன்னை முருகன், கேட்வே முருகன் அண்ணனை நான் அடிக்கடி நாங்கள் வந்து பல இடங்களில் சீஃப் கெஸ்டாக இருக்கும்போது சந்திச்சிருக்கேன். டான்ஸு ஒன்றை தவிர வந்தே மாதரம் பாசா என் அன்பு நண்பன் எல்லா இடத்துலையும் என்னை கூப்பிட்டுருவார். ஸோ இங்கேயும் கூப்பிட்டுருக்காரு. அவர் தான் எங்கள் அறிமுகப்படுத்தி இங்கே வரணும்னு சொல்லியிருந்தார். அவருக்கும் என் அன்பு நண்பன் வந்தே மாதரம் பாஸ் அவர்களுக்கும் நன்றி. மேலும் CEDOI வளர்ந்து வர்ற பொறியாளர்கள் மட்டுமில்லாமல் இளைய தலைமுறை பொறியாளர்கள் மற்றும் கட்டிட பொறியாளர்கள் அனைவரையும் வளர்க்குவதற்கு CEDOI Riyaz சகோதரர் மிகப்பெரிய இமாலய சப்போர்ட்டாக இருக்கிறார். இன்னும் மென்மேலும் சிறப்பாக அதை செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you, sir. தன்னம்பிக்கை.